அனைவருக்கும் வணக்கம். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குங்க, எங்களுக்கு பணவரவு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் இன்றைக்கி செஞ்சு பாருங்கள். இந்த நாள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமி திதி, அதாவது பௌர்ணமி திதியும் அவிட்ட நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாளை தான் ஆவணி அவிட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் தாங்க வேதங்கள் பிறந்ததாக நம்பப்படுது. சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நீங்கள் அம்பாள் வழிபாடு செய்கிறது, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை கரைந்து போகணும் அப்படிங்கும்பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த பரிகாரத்தை வந்து யாருக்கு கடன் இருக்குதோ அவங்க கையால் தான் செய்யணும். பௌர்ணமி தினம் அப்படின்னாவே மாலை நேரத்துக்கு மேலே தான் ரொம்பவும் சிறப்பாக இருக்கும். பௌர்ணமி நாள் அப்படிங்கும்பொழுது பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்குங்க. அதனால் நீங்கள் மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்துக்கு மேலே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் வேணாலும் செஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை கற்பூரமும் அஞ்சு கிராம்பும் தேவைப்படுங்க. இந்த ரெண்டு பொருளையும் எடுத்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இந்த பொருளை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு உங்கள் தலையை சுற்றும் போது கடன் கஷ்டம் எல்லாமே என்னை விட்டு காணாமல் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்திர பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு ஒரு அஞ்சு முறை இந்த பொருளை கொண்டு நீங்கள் சுற்றிக்கணும். இந்த மாதிரி சுற்றிக்கிட்டு ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் அதில் வச்சு நெருப்பு மூட்டி எரிச்சிடுங்க. இந்த பச்சை கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரிஞ்சு சாம்பலாயிடும் இல்லைங்களா? இந்த சாம்பலை வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி கீழே கொட்டிடலாங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் செய்யலாம். உங்கள் வீட்டு வாசல்லையும் செய்யலாம், உங்கள் வீட்டு வரவேற்பு அறையிலையும் செய்யலாம். உங்களுக்கு எந்த இடம் சௌகரியமாக இருக்குதோ அந்த இடத்துல செய்யலாம். அப்படி இல்லைன்னா மொட்டை மாடி, பால்கனி இந்த மாதிரியான வெட்ட வெளியான இடத்துலையும் நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை வந்து இந்த மாதம் பௌர்ணமி நாளில் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சிட்டு வரலாங்க. கிட்டத்தட்ட மூன்று மாத பௌர்ணமி நீங்கள் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய கடன் வந்து அத்தனையுமே தீரக்கூடிய மிக மிக எளிமையான தாந்திரிக பரிகாரத்தில் இதுவும் ஒன்றுங்க. பௌர்ணமி தினம் அப்படிங்கும்பொழுது கெட்ட சக்திகளுடைய தாக்கம் வந்து குறைவாக இருக்கும். இந்த சக்தி வாய்ந்த இந்த ரெண்டு பொருட்களை வச்சு உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த ரெண்டு பொருளையும் நெருப்பில் போட்டு நீங்கள் எரிச்சு மட்டும் பாருங்கள். உங்கள் கடன் எல்லாம் அந்த நெருப்போட நெருப்பாக பொசுங்கி போகுங்க. கடன் திருப்பி அடைக்கக்கூடிய முயற்சிகள் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வெற்றி கிடைக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.